Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. 50 சென்ட்டுங்க. பிஏபி பாசனத்தோட செம்மண் பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னா பல்லடம் உடுமலை ரோடு, செஞ்சேரிப்புத்தூருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்துடுதுங்க. சுற்றியுமே பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குதுங்க. வாழையெல்லாம் போட்டிருக்கிறாங்க பாருங்க. இந்த ரோடு எங்கே போகுதுன்னா செஞ்சேரி மலை போகிற ரோடுங்க. இது பஸ் ரூட்டு தானுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய பேர் கோவை மாவட்டத்தில் லேண்ட் இருந்தால் சொல்லுங்க கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 60,000 ரூபா சொல்கிறாங்க. 50 சென்ட்டுங்க. உங்களுக்கு அப்போ 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு 50 சென்ட் வாங்கணும்னு, நல்ல ஏரியாவில் வாங்கணும்னு நினச்சிங்க இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.